ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா Nisha covering. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அரும்பு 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 நெக்லஸுங்க. கொஞ்சம் முன்னாடி மாங்காய் நெக்லஸ் பார்த்துட்டோம். ஸோ அரும்பு நெக்லஸுங்க. அரும்பு மாதிரி எப்படி அப்படியே அட்டகாசமாக இருக்குது பாருங்க. என்ன மின்னுங்க, ஆஹா, பல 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 பலன்னு மின்னி எடுக்குதுங்க. கையில் வச்சிருக்கும் போதே இப்படி மின்னுதே, இதை கழுத்தில் போட்டால் எப்படிலாம் மின்னும் பாருங்கங்க. இந்த அரும்பு நெக்லஸில் இந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே அரும்பு நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இந்த சைடில் ஃபுல்லாகவே வந்து அரும்பு கட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வந்து வேற லெவல் பக்காவாக இருக்குங்க. பார்க்கறதுக்கும் ப்ராடாகவும் இருக்குது, பார்க்கறதுக்கு ஒரு டீசென்ட் லுக்லேயும் இருக்குது. இது வந்து நெக்லஸ் வெரைட்டிங்க, ஹாரம் கிடையாது, இது நெக்லஸ் இது. ஸோ இப்போ நெக்லஸ் வெரைட்டி தான் இன்றைக்கி போட்டுட்ருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே இப்போ ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. ஸோ ஆஃபரில் இதோடைய ரேட் வந்து ட்ரிபிள் நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. முன்னாடி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா உள்ள இந்த நெக்லஸ், அரும்பு நெக்லஸ் வெறும் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க எனக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணீங்கன்னா உடனே அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் சர்வீஸ் உண்டு, அவைலபிளாக தான் இருக்குது. ஓகேவா? எல்லா ஊருக்குமே கொரியர் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு நான் டெய்லி போடுற அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ டெய்லி ஆஃபர் ஒன்று போட்டுட்டு இருப்பேன். அந்த ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.